வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் 4 ஆண்டுகளுக்கு பின் குறைந்த பணவீக்கம். ஐரோப்பிய நாடுகளுக்கு அணுவாயுத தற்காப்பு பிரான்ஸ் வழங்க விரும்புகிறது. பிரான்சில் 60 வருட திருமண வாழ்க்கை துப்பாக்கிச் சூட்டில் முடிந்தது. உக்ரைனுக்கு புலனாய்வு தகவல் தருவதை நிறுத்திய அமெரிக்கா. போர்த்துகலில் குளிர்கால திருவிழா ஆரம்பம். ஜெர்மனி கார் தாக்குதல் நீடிக்கும் மர்மம். ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் பேசுவோம் ரஷ்யா. கிரீன்லாந்தை அடைந்தே தீருவோம் ட்ரம்ப் சூளுரை. இனி விரிவான செய்திகள். சுவிஸில் 4 ஆண்டுகளுக்கு பின் குறைந்த பணவீக்கம். சுவிட்சர்லாந்தில் பிப்ரவரி மாதத்திற்கான வருடாந்த பணவீக்கம் 2021 ஏப்ரலுக்கு பின்னர் மிக குறைந்த அளவுக்கு சரிந்துள்ளது. குறிப்பாக ஜனவரி மாதத்தில் 0.4% இருந்த பணவீக்கம் பிப்ரவரி மாதத்தில் 0.3% குறைந்திருப்பதாக பெடரல் புள்ளி விவர அலுவலகம் இன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு பொருட்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட 0.9% விலை உயர்ந்துள்ளன. அதே நேரத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு இருந்ததை விட -1.5% குறைந்துள்ளன. பெரும்பாலான நிபுணர்களால் பணவீக்கத்தில் சரிவு எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக பொருளாதார வல்லுநர்கள் 0.1% முதல் 0.4% வரையிலான பணவீக்கத்தை எதிர்பார்த்தனர். சுவிட்சர்லாந்தில் பணவீக்கம் பல மாதங்களாக சரிவில் உள்ளது. கடந்த செப்டம்பரிலிருந்து இது மீண்டும் 1% குறைவாக உள்ளது. கடைசியாக 2023 வசந்த காலத்தில் 2% தாண்டியது. ஐரோப்பிய நாடுகளுக்கு அணுவாயுத தற்காப்பு பிரான்ஸ் வழங்க விரும்புகிறது. பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன் உலகம் புதிய யுகத்தில் காலடி எடுத்து வைப்பதாக கூறியிருக்கிறார். ஐரோப்பா தற்காப்புக்கு அதிக செலவிட வேண்டும் என அவர் அறைகூவல் விடுத்தார். பிரான்ஸ் அதன் அணுவாயுத தற்காப்பை மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கும் வழங்க விரும்புவதாக மக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் அவசர உச்சநிலை கூட்டம் நடத்த இருக்கும் நேரத்தில் அவர் இவ்வாறு கூறினார். உக்ரைனுக்கும் ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவின் தற்காப்பு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் என்பதில் கேள்வி எழுந்திருக்கிறது. வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை உக்ரைனிய அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கியும் பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டாமரும் சந்திக்கும் போது தாமும் அந்த சந்திப்பில் பங்கு பெற விரும்புவதாக பிரெஞ்சு அதிபர் குறிப்பிட்டார். கடந்த வாரம் வெள்ளை மாளிகையில் ட்ரம்புக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையே நடைபெற்ற சந்திப்பு பேரிடராக முடிந்தது.
பிரான்சில் 60 வருட திருமண வாழ்க்கை துப்பாக்கிச் சூட்டில் முடிந்தது. பிரான்சில் மனைவியை சுட்டுக் கொன்ற ஒருவர் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இந்த சம்பவம் சென் ஏ மான் நகரில் இடம்பெற்றுள்ளது. 79 வயதுடைய பெண்மணி ஒருவரே துப்பாக்கியால் சுடப்பட்டுள்ளார். படுகாயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். அவரை சுட்டுக் கொன்றுவிட்டு அவரது 86 வயதுடைய கணவர் தற்கொலைக்கு முயன்ற வேளையில் அவர் கைது செய்யப்பட்டார். அவர்கள் இருவரும் திருமணமாகி 60 வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் கடந்த பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. மறுநாள் சனிக்கிழமை பெண் ஒருவர் அவரது கணவரால் கத்திக்குத்துக்கு இலக்காகி கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு புலனாய்வு தகவல் தருவதை நிறுத்திய அமெரிக்கா. உக்ரைனுடன் புலனாய்வு தகவல் பகிர்ந்து கொள்வதை நிறுத்திக் கொண்டுள்ளதாக அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பின் தலைவர் ஜான் ரேட்கிளிஃப் கூறியுள்ளார். அமெரிக்காவின் புலனாய்வு தகவல் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு தயாராக உக்ரைனுக்கு உதவுகிறது. அது வழங்கப்படாதது ரஷ்யாவுடன் அமைதி பேச்சில் இணங்க உக்ரைனிய அதிபருக்கு கூடுதல் நெருக்குதலை அளிக்கலாம் என கருதப்படுகிறது. இந்த நிலையில் சண்டை நிறுத்தத்தை பற்றி பேச விரும்புவதாக உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியிடமிருந்து தகவல் பெற்றுள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். உக்ரைனுக்கான ராணுவ உதவியை மீண்டும் தொடங்குவதை பற்றி பரிசீலிப்பதாக வெள்ளை மாளிகை குறிப்பிட்டுள்ளது. அண்மையில் ட்ரம்ப், செலன்ஸ்கி ஆகியோரின் சந்திப்பு வாக்குவாதத்தில் முடிந்ததை அடுத்து உக்ரைனுக்கு ராணுவ உதவியை நிறுத்துவதாக அமெரிக்கா கூறியிருந்தது. அமெரிக்காவுக்கு கனிமங்களை வழங்கும் உடன்பாடு குறித்த பேச்சும் தடைப்பட்டது. அதில் இப்போது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக செலன்ஸ்கி கூறியுள்ளார். போர்த்துகலில் குளிர்கால திருவிழா ஆரம்பம். போர்த்துகலின் போடென்ஸ் பகுதியில் குளிர்காலத்தின் போது வித்தியாசமான பாரம்பரிய திருவிழா கொண்டாடப்படுகிறது. குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கும் போது விழா நடைபெறும். தீய சக்தியாக வேடமிடுவோர் கண்ணை பறிக்கும் வண்ண ஆடைகளை அணிந்திருப்பர். அவர்கள் பெண்களையும் சிறுமிகளையும் விளையாட்டாக துரத்தி மகிழ்வர். பழங்கால பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக திருவிழா கொண்டாடப்படுகிறது. பல நூற்றாண்டாக நடைபெறும் இந்த திருவிழா உள்ளூர் மக்களையும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளையும் வெகுவாக ஈர்க்கிறது. போடென்ஸ் குளிர்கால திருவிழா யுனெஸ்கோ மரபுரிமை பட்டியலில் 2019ஆம் ஆண்டு தொட்டுணர முடியாத கலாசார அம்சமாக சேர்க்கப்பட்டது. ஜெர்மனி கார் தாக்குதல் நீடிக்கும் மர்மம். ஜெர்மனியின் மேற்கு பகுதி நகரான மேன்ஹைமில் நடத்தப்பட்ட கார் தாக்குதல் குறித்த மர்மம் நீடித்து வருகிறது. அந்த நகரில் உள்ள பாராடெஃப்லாட்ஸ் தெருவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்தனர். சுமார் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக ஜெர்மனியை சேர்ந்த 50 வயது நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். எனினும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகும் தாக்குதலுக்கான காரணத்தை அவர் கூறவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனால் தாக்குதலின் நோக்கம் குறித்த மர்மம் நீடித்து வருகிறது.
ஈரான் அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் பேசுவோம் ரஷ்யா. அமெரிக்காவுடன் தாங்கள் நடத்தும் பேச்சுவார்த்தையில் ஈரான் அணுசக்தி திட்டங்கள் குறித்த அம்சங்களும் இடம்பெறும் என்று ரஷ்யா கூறியுள்ளது. இதுகுறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை புதன்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், அமெரிக்காவுடன் நடைபெறும் பேச்சுவார்த்தையில் ஈரான் தொடர்பான அம்சங்களும் இடம்பெறும். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த ரஷ்யா உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் அணுவாயுதங்கள் தயாரிப்பதற்கானவை இல்லை என்பதை உறுதி செய்வதற்கான சர்வதேச ஒப்பந்தம் ஒபாமா ஆட்சி காலத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் ட்ரம்ப் அதிபரான பிறகு அந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா விலகியது நினைவு கூறத்தக்கது. கிரீன்லாந்தை அடைந்தே தீருவோம், ட்ரம்ப் சூளுரை. டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்து தீவை ஏதாவது ஒரு வகையில் தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்ற பிறகு அவர் ஆற்றிய முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதிபராக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் ஆற்றிய முதல் உரையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் பேசியதாவது: கிரீன்லாந்தின் எதிர்காலத்தை நிர்ணயித்துக் கொள்ளும் அந்த தீவு மக்களின் உரிமையை எனது தலைமையிலான அரசு மதிக்கிறது. இருந்தாலும் அந்த தீவை ஏதாவது ஒரு வழியில் அமெரிக்கா கைப்பற்றும். கிரீன்லாந்தில் தற்போது வசிப்பவர்களை தங்கள் மக்களாக ஏற்றுக்கொள்ள அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்றார். டென்மார்க்குக்கு சொந்தமான கிரீன்லாந்துக்கு கடந்த 1979ஆம் ஆண்டு சுயாட்சி வழங்கப்பட்டது. உலகிலேயே மிகப்பெரிய தீவான இதன் 80% நிலப்பரப்பு பனிக்கட்டியால் மூடப்பட்டுள்ளது. அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல்களுக்கு இடையே அந்த தீவு அமைந்துள்ளதால் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா உள்ளிட்ட உலக சக்தி வாய்ந்த நாடுகளுக்கு இந்த தீவு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக உள்ளது. இந்த சூழலில் கிரீன்லாந்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது தங்களது நாட்டு நலனுக்கு மிகவும் இன்றியமையாதது என்று ட்ரம்ப் கூறியுள்ளார்.